ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தூதுவளை ரசம் தான். எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். தூதுவளை பார்த்தீங்களா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி க்ளீன் பண்ணோம் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ வாங்க இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், தக்காளி மூணு ஆட் பண்ணிடுறேன். இப்போ எல்லா தூதுவளையும் போட்டுடலாம். எப்பயுமே நம்ம பச்சையாக அரைச்சி தான் சேர்த்தா அதனுடைய மருத்துவ குணமே இருக்கும். நம்ம வதக்கி அரைச்சி செஞ்சோம்னா அது போயிடும். ஒரு பத்து பல் பூண்டு எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ரசம் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நான் எப்பயுமே என் பையனுக்கு கோல்டு இல்லை லைட்டாக ஃபீவர் இருந்தால் கூட இந்த தூதுவளையை ரசம் வச்சு கொடுப்பேன். இப்போ ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை நம்ம அரைச்சோம்ல அதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா தூதுவளை சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ நீங்கள் டே எவ்வளோ தான் நம்ம சிரப்பு கொடுத்தாலுமே அந்த சளி சரியாகிறதுக்கு எப்படியோ ஒரு டென் டேஸ் ஆச்சு ஆகிடும். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ இந்த மாதிரி நீங்கள் நம்ம சைடில் இந்த மாதிரி வைத்தியம்லாம் குழந்தைங்களுக்கு பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது வந்து இந்த நெப்ளைசர் வைக்கிற அளவுக்கு போகாது. நம்ம கொடுக்குற மருந்துலேயே சரியாயிடும். லைட்டாக இருக்கும் போதே நீங்கள் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் ட்ரை பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு கரைச்சி விட்டுடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிடலாம். இந்த ரசம் நல்லாயிருக்கும், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கல, பெரியவங்க வரையினா இன்னும் கொஞ்சம் மிளகு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டேன். காஞ்ச மிளகா ஒரு மூணு கிள்ளி போட்டிருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை ஊற்றிடலாம். பார்த்திங்களா, இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், ரசம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுறேன். நல்லா ஒரு கொதி கொதிச்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய சூப்பரான தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.